நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வேலியில் போகிறத தூக்கி வேட்டிக்குள்ளே விட்டுட்டு குத்துதே குத்துதேன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். அது மாதிரி திரு உதயநிதி அவர்கள் துணை முதல்வர், அதாவது மன்னராட்சி மாதிரி வந்து பரம்பரை வரமுறையாக நாங்கள் தான் ஆள்வோங்கிற கொள்கை அடிப்படையில் துணை முதல்வராக தற்போது வந்து பணியில் இருக்கிறார். இவர் வந்து அடிப்படையில் ஒரு கட்சியில் தொண்டனாக இருந்து படிப்படியாக உயர்ந்து முதல்வராகி அதுக்கப்புறமா பிரதமராகி இன்றைக்கி வந்து உலக அளவில் தலைவராக இருக்கிற திரு மோடி அவர்களை வந்து தரம் தாழ்ந்து விமர்சித்தது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நாங்கள் வந்து கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லி ட்ரெண்டிங் பண்ணோம். ஆனால் இனிமேல் அப்படி இல்லை, கெட் அவுட் மோடின்னு சொல்லி ட்ரெண்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆணவமாக எகத்தாளமாக சொன்னது வந்து தமிழக பாஜக தலைவருடைய அண்ணாமலையுடைய கோபத்தை தூண்டிடுச்சுன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துடைய மனசையுமே நோகடிச்சுங்கிறதா உண்மை. அதனால் டென்ஷனான திரு அண்ணாமலை அவர்கள், அவர் ஐபிஎஸ் படிச்சு அப்பழுக்கற்ற ஒரு அதிகாரியாக இருந்தவர், சும்மா அரைகுறை மாதிரி இது மாதிரி உதயநிதி மாதிரி எல்லாம் கேரக்டர் கிடையாது. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நான் போகிறேன் ட்விட்டரில் என்ன நடக்குதுன்னு பாரு, அதுக்கப்புறம் வந்து அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சு வச்சது நீ கரெக்டாக சொன்ன மாதிரி சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டசாமிங்கிற மாதிரி 6 மணிங்கிறப்ப டான்னு ட்விட்டரில் போட்டுட்டார். ஒரு மணி நேரத்தில் வந்து 1 லட்சம் பதிவுகளை கடந்துருச்சு ட்விட்டரில் ட்ரெண்டிங்கு. இது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரங்கிறப்ப 3,83,000 ட்விட்டுகளை கடந்துருந்துச்சு. இது வந்து தமிழக அளவில் ட்ரெண்டிங் அப்படிங்கிறத கடந்து இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் போயிருச்சு. இப்போ மணி 11 மணி அப்படிங்கிறப்ப 5,03,000 ட்வீட்டுகளை கடந்துருக்குது. இது வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி அவங்க போட்டதை விட அதிகம் அப்படிங்கிறது, அது 3 மணி நேரத்துலேயே அவங்களுடைய சாதனையை வந்து முறியடிச்சிச்சுங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் அறிவாலய தரப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து இது வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ட்விட்டர் பதிவுலையுமே கடந்த கால திமுகவினுடைய லட்சணங்களை வந்து போட்டு தாறுமாறாக சங்கிகள் கிழிச்சிட்டு இருக்கிறதுனால காளியாத்தா மாரியாத்தான்னு சொல்லி குலதெய்வங்களை எல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. இது வந்து சாயங்காலம் அப்படிங்கிறப்ப 10 லட்சத்துக்கு மேலே போயிருங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அண்ணாமலை அவர்கள் விதிச்சுக்கிற டைம் வந்து நாளைக்கு காலையில் 6 மணி அப்படிங்கிறப்ப இது வந்து உலக அளவில் பேசு பொருளாக மாறிடு. அது மட்டும் இல்லாமல் யார் அந்த ஸ்டாலின் இவ்வளவு கேவலமாக மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இது வந்து ஏற்கனவே வந்து நொந்து போயிருக்கிற தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வெந்த புண்ணில் வேல் பாசன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு யார் யார் காரணம்னு கேட்டால் உங்கள் பையன்தான், உங்கள் அருமந்தான், புத்திரந்தான் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற மூத்த திமுக நிர்வாகிகளை காரி துப்புற மாதிரி ஒரு நிலைமையை தான் ஏற்படுத்திக்கிறாரு திரு உதயநிதி அவர்கள். மொத்தம் வாயை கொடுத்து வாயில் புண்ணோட போயிருக்கிறாரு திரு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இது எத்தனை லட்சம் ட்வீட்டுகளை கடந்து போகுது. முடிவாய் நிறைவாக இது தொடர்பாக திரு அண்ணாமலை அவர்கள் என்ன வந்து தனது கருத்து பதிவு பண்ணுறாங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.